25வது மாதாந்திர கருத்தரங்கின் இந்த சிறப்பு விழாவில் பங்கெடுத்து தங்களிடம் உரையாற்ற ஒரு அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய இந்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் ஐயா பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிறுவனத்தின் அனைத்து பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்துங்க ஒரு ஜோதிட மீட்டிங் நடத்துறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. பல தடங்கல்கள், சவால்கள், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் இருக்குது. இப்போ நான் வந்து திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினோட இணை செயலாளராக இருக்கேன். இந்த சங்கம் ஒரு 21 வருஷமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சங்கம். ஒவ்வொரு மாதாந்திர கூட்டமும் வந்து ஒவ்வொரு புது கூட்டமாகவே இருக்கும். அவ்வளோ ஒரு சவால்களை நம்ம சந்தித்து நடத்துவோம். ஐயா பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் வந்து சென்னையில் இருந்தாலும் நம் திருச்செங்கோட்டு மக்களின் ஜோதிட அறிவை பெருக்குவதற்காக உண்மையிலேயே ஒரு பெரிய மனசு பண்ணி இன்றைக்கி வந்து 25 மாதாந்திர கருத்தங்களை நடத்தியிருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே நாம் அவருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஆமாம், யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா சென்னையில் நடத்தினா நன்னா நல்லா இருக்கும். ஆனால் வந்து அவர் வந்து திருச்செங்கோட்டின் மேல் ஒரு பெரிய பாசமும் அன்பும் கொண்டிருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. சரிங்க, இப்போ இந்த கருத்தரங்கம் மென்மேலும் வளர்ந்து இன்னும் 50வது 100வது கருத்தரங்களை நடத்தி வெற்றி காண எங்களது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இப்போ நம்ம இந்த கருத்தரங்கள் பேசின ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ஸ், அதாவது வழிமுறைகள், நிறைய சூட்சுமங்கள் அனைத்தும் சொல்லி தந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. பரிகாரங்கள் ஐயா ஒரு மதுரை ஐயா பரிகாரங்கள் நிறைய சொன்னார். இந்த பரிகாரங்கள் சொல்லும்போது ஒரு நான் என்னுடைய வழியில் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை சொல்கிறேங்க. இது அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். எந்த ஒரு பரிகாரம் செய்யும் போதும் அந்த பரிகாரத்திற்கு பலன் தரக்கூடிய பொறுப்பு அந்த ஜாதகருடைய குலதெய்வத்திற்கு உண்டு. எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அந்த பரிகாரம் நடக்கணும்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் கம்பல்சரி வேணும். அப்போ முதல்ல குலதெய்வத்துக்கே பரிகாரத்தை பண்ணிட்டோம்னா குலதெய்வத்துக்கு யார் யார் பரிகாரம் பண்ண வேண்டிய அவசிய சூழ்நிலையில் இருக்கும்? 5ஆம் இடம் கெட்டு இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சூழ்நிலையில் இருக்கும். 5இல் சனி இருக்கிறாரு, 5இல் கேது இருக்காரு, 5இல் ராகு இருக்காரு. அப்போ இந்த குலதெய்வ பரிகாரம் அப்படிங்கிறது அவங்கவங்க குலதெய்வத்துக்கு பௌர்ணமி நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு பேர் சர்க்கரை பரிகாரம்னு பேர். நான் ஏற்கனவே ஒரு முறை கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ பரிகாரங்களை பற்றி நிறைய பேசுனதுனால மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறது நல்லது. ரெண்டாவது, நான் அந்த கூட்டத்தில் அந்த பரிகாரத்தை பதிவு செஞ்சு ஒரு 2-3 மாதத்துக்குள்ளாரியே நிறைய பேர் வந்து அதில் பலன் அடைஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எல்லா மாவட்டத்திலிருந்தும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் அதிகபட்ச பொருட்கள் எதுவும் தேவையில்லை. 1 கிலோ நாட்டு சக்கரை இருந்தால் போதும்.
பௌர்ணமிக்கு முதல் நாள் 1 கிலோ நாட்டு சர்க்கரையை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய வீட்டோட பூஜை அறையில் வைத்து அதற்கு குலதெய்வமாகவே பாவித்து விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு வைத்து பழம் வைத்து பூஜை செய்யணும். இந்த சர்க்கரை வாங்கிட்டு வர்ற அந்த முதல் நாள் அன்னைக்கு வீட்டை வந்து கல்லுப்பு சுத்தம் பண்ணணும். கல்லுப்பு சுத்தம்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு கைப்படி கல்லுப்பு போட்டு திருமஞ்சனம் கொஞ்சம் சேர்த்து மாப் மாதிரி போடணும். வீட்டை சுத்தப்படுத்தணும். வீட்டில் மாந்தலை கட்டணும். இதை செய்யணும். பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்? இது முதல் நாள் செஞ்சிடறோம். அடுத்த நாள் பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்கிறோம்? இந்த சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் தான் வைக்கணும். அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் குலதெய்வ கோயிலை சுற்றி வந்து குலதெய்வத்தோட முகம் பார்த்து அந்த சர்க்கரையை 2 கையிலையும் அள்ளிக்கணும். என்ன பிரார்த்தனை இருக்கோ, என்னுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது, இந்த தோஷங்களுக்காக நான் பரிகாரங்கள் செய்ய போகிறேன், அல்லது திருமண தடையை நீக்கி கொடுங்க, அல்லது தொழில் விருத்தியை கொடுங்கன்னு சொல்லி இந்த வேண்டுதலை சொல்லிட்டு மீண்டும் குலதெய்வத்தை சுற்றி வந்து அந்த கோயிலுக்கு உட்பட்ட கிணற்றில் போடலாம். கிணறு இல்லாதவங்க ஒரு மரத்துக்கு கீழே ஒருத்தரை தண்ணி ஊற்ற சொல்லி கரைக்கலாம். இந்த சர்க்கரை பரிகாரம் அருமையாக வேலை செய்யும். இந்த பரிகாரம் சொல்லும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கோயிலில் போய் பொங்கல் வச்சுக்கிட்டு வரோம், கோயிலுக்கு குண்டு வெல்லம் பச்சரிசி வாங்கி தரோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவங்க பொங்கல் வச்சாலும் இந்த பச்சரிசி குண்டு வெல்லம்லாம் வாங்கி கொடுத்தாலும் அந்த கோயிலை விட்டு வெளியே வந்துடும். ஒரு நாள் 2 நாள் வெளியே வந்துடும். ஆனால் இந்த சர்க்கரை கரைசலாக இருக்கக்கூடிய அந்த பரிகாரம் அந்த பிருத்திவி தத்துவம்னு சொல்லக்கூடிய மண் தத்துவத்தோட கலந்து நம் குலதெய்வத்தினுடைய முழு அனுகிரகத்தையும் நமக்கு பெறச் செய்யும். அதற்கப்புறமேலு நாம் எந்த பரிகாரம் செய்தாலும் சிறப்பாக பலன் தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பரிகாரங்கள் செய்கிறதுல யார் யார் பரிகாரங்கள் செய்யலாம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துங்க எங்களுடைய ஜோதிட ஆசான் திருப்பூர் ஐயா ஜி கோபாலகிருஷ்ணன் ஐயா கூறிய ஒரு கருத்து. ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் செய்ய வேண்டிய கிரகத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை இருந்தால் பரிகாரம் செய்ய வேண்டாம் பார், பிரார்த்தனை மட்டும் செய்ய சொல்லுவார். அந்த மாதிரி அமைப்பு இல்லாமல் வேறு கிரகங்களுடைய தோஷம் இருந்தால் நம்ம பரிகாரம் செஞ்சுக்கலாம். காமனாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதி வலு குறைஞ்சிருந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு சிறந்த முறையில் கை கொடுக்கும். ஏன்னா லக்கணத்தை உருவாக்கியது 5ஆம் இடம் தான், குலதெய்வம் தான். ஸோ வந்து அந்த வழிபாட்டு முறையில் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துங்க பல முறைகளில் நம்முடைய ஜோதிடம் வந்து நடைபெற்றிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஜோதிடம், கேபி சிஸ்டம், ஏஎல்பி சிஸ்டம், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரநாடின்னு சொல்லக்கூடிய சந்திரநாடி சிஸ்டம். இந்த சந்திரநாடி சிஸ்டம் வந்துங்க நிறைய பலன் கொடுத்துருக்கு, கை கொடுத்துருக்கு, நல்ல வழிகாட்டுதலாக இருக்குது. அப்படிங்கிறனால இந்த சந்திரநாடி வந்து தொடர்ந்து நாம் வந்து சந்திரநாடியை பற்றி பேசிட்டு வரோம். அது சம்பந்தமான ஒரு வகுப்பையும் இதனுடைய ஆசிரியர் ஜி கோபாலகிருஷ்ணன் ஐயாவுடைய அனுமதியோடு நாங்கள் நடத்த உள்ளோம். அவர்கிட்ட வந்து ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி நடத்த உள்ளோம். அதற்கான வகுப்பு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, வரும் ஞாயிறு இல்லாமல் அடுத்த ஞாயிறு இதே ரமேஷ் ஹோட்டலில் இங்கேயே நடைபெற உள்ளது. இதை வந்துங்க சன் அஸ்ட்ரோ அகாடமி நடத்த இருக்குது. இந்த சன் அஸ்ட்ரோ அகாடமி சார்பாக இந்த சந்திரநாடி வகுப்பு நடத்த உள்ளதுனால இந்த வகுப்பில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா பலன்கள் எடுப்பதும் சரிங்க, வழிகாட்டுதலுக்கும் சரி, மிக எளிமையாக இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. அந்த சந்திரநாடி முறை அந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். உங்களை சந்திக்க வர்றவர் என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறாருங்கிறத சந்திச்சு சொல்லிட முடியும். அடுத்து அவர் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட முடியும். ஒரு திருமண பொருத்தம் வரும்போது வெறும் பொருத்தங்கள் மட்டுமல்ல, ஜாதக கட்டங்களுடைய இணைவில் ரொம்ப சூட்சுமமான ஒரு சில விஷயங்களை இந்த சந்திரநாடி சொல்லித்தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தினுடைய இணைவு அப்படிங்கிறது நாம் தற்போது பார்த்துக்கிட்டு இருக்கிற முறைகளில் ஒரு கட்டங்களில் ஒரு நட்சத்திரங்களில் இணைந்த கிரகங்களை நாம் இணைவுன்னு வச்சுருக்கோம். இதில் ஒருபடி கூடுதலாக அதனுடைய பாகை முறை இணைவுன்னு சொல்லுவாங்க. வெவ்வேறு கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இணைவு பலனை தருகிறது. இதெல்லாம் சந்திர நாடியில் இருக்கிற ஒரு அற்புதமான விதிமுறைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் யார் கூட பொருத்தமாக வருவாங்க, யாருனால யாருக்கு வெற்றி கிடைக்கும், இது கூட போன மீட்டிங்கில் நான் இதில் பேசியிருந்தேன். இது எல்லாமே சந்திர நாடியில் ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். எளிய முறையில் கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிட்டு உடனடியாக நாம் அந்த பலன்களை வரும் வாடிக்கையாளர்களுக்கும் நமக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லி ஒரு பிரமிப்பையும் ஒரு வெற்றியும் ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சந்திர நாடியுடைய வகுப்பு தான் நம்ம அடுத்த வாரம் ஆரம்பிக்கவிருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய இதை நீங்கள் பதிவு செய்துக்கலாம். சந்திர நாடிங்கிறது இன்றைக்கி நடக்கிற விஷயங்களையும் அடுத்து நாம் செய்ய போகக்கூடிய விஷயங்களையும் துல்லியமாக சொல்லும். ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னா அவர் எந்த சூழ்நிலையில் வந்திருக்காரு, என்ன கேள்வி கேட்க போகிறாருங்கிறத நீங்களே சொல்லலாம். அந்த அளவுக்கு எளிமையாக இருக்கும், கஷ்டமெல்லாம் எதுவும் கிடையாது. சந்திர நாடிங்கிறது சந்திரன் சுற்றி காட்டக்கூடிய ஒரு நாடி. சந்திரனுங்கிறது மனம். மனம் எதை நோக்கி எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் அவர் ஜாதகத்தில் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை உடனடியாக நீங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு திசை நடக்கும்போது அந்த திசை உண்மையிலேயே அவருக்கு யோக திசையா இல்லையா அப்படிங்கிறது எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய திசைகள் வெறும் லக்னாதிபதிக்கு யோகாதிபதி அப்படிங்கிற பேசிக்கில் நடக்கிறது இல்லை. அது நிறைய பேர் பார்த்துருந்தாவே தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்திருந்தார், விருச்சக லக்கணம், ராகு திசையினுடைய எண்டில் வந்தார். அவர் என்ன சொன்னார், விருச்சக லக்கணங்க 2ல் குரு இருக்குது, எனக்கு வந்து அடுத்து வரக்கூடிய குரு மகா திசை சிறப்பாக இருக்கும்னு சொன்னார். ஆக்சுவலாக குரு திசை 16 வருஷமும் படாத பாடுபட்டார்.
மிகப்பெரிய கஷ்டத்துக்குள்ளானார். இது எப்படி நடந்துச்சு? விருச்சிக லக்னத்துக்கு 2 5 கூடிய குரு தனுசு ராசியில் ஆட்சி மூலத்திரிகோணத்தோட இருக்கார். ஏன் சார் சிரமத்தை தந்துச்சு? இதுக்கும் சந்திர நாடியில் பலன் இருக்குது, தெளிவாக சொல்லுது. நிச்சயமாக குரு திசை அவருக்கு சிரமத்தை தரும்னு சொல்லுது. ஆனால் அந்த மெத்தடை தவிர்த்துட்டு மற்ற மெத்தடில் எல்லாத்துல பார்த்தாலும் அந்த திசையை நாம் சிறப்பாகவே சொல்ல வேண்டி இருக்குது. இதுக்கு பல காரணங்கள், மற்ற காரணங்கள் சொன்னாலும் கூட 90% ஜோதிடர்கள் நம்ம எடுக்கும் முறை அந்த பாரம்பரியமான அடிப்படை முறையில் நம்ம எடுக்கிறோம். அதில் இதை கொஞ்சம் சூட்சுமமாகவும் இன்னும் கொஞ்சம் அக்யூரசின்னு சொல்லுவாங்க, துல்லியமாகவும் நாம் எடுத்துக்கிறதுக்கு இந்த சந்திரன் நாடி முறை உபயோகமாக இருக்கும். விருப்பப்பட்டவங்க, பயின்றுக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக விளக்கங்களை பெற்றுக்கலாம். தொலைபேசி எண் 73 73 60 00 33, 736 000 33. ஜோதிடம் வந்துங்க மற்ற எல்லா துறைகளை விட உயர்ந்தது. எல்லாருமே ஒவ்வொரு தொழிலில் இருக்கோம். நான் ஒரு பிஸ்னஸில் இருக்கேன், எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிஸ்னஸில் இருப்போம். ஆனால் அந்த ஜோதிடம்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார வந்தோடனே இந்த மனித குலத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை வந்து நம்ம பெறுவோம். ஒருத்தர் நம்மளை விட அதிகபட்சம் படிச்சிருக்கலாம், அதிகமான பொருளாதாரத்தில் இருக்கலாம், அதிகமான ஒரு அதிகாரமான ஒரு பதவியில் இருக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு குழப்பம்னு வரும்போது உங்களை தான் வந்து சந்திப்பார். 7373600033. ஓகே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த ஜோதிடத்தை நம்ம எடுத்திருக்கிறனால இந்த ஜோதிடத்தில் என்னென்ன அரிய வகை கருத்துக்கள் வருதோ அதையெல்லாம் நம்ம நல்ல கவனமாக கற்றுக்கிட்டா நமக்கும் சரிங்க, நம்மளை நம்பி வந்து ஒரு ஆலோசனை பெறக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்ய முடியும் என்று கூறி இந்த ஈசன் ஜோதிட கருத்தரங்கம் மிக எளிமையாகவும் வெற்றிகரமாகவும் நடைபெற வாழ்த்துக்களையும் அறிவித்து மென்மேலும் இவர்களுடைய பணி சிறக்க வேண்டும் என திருச்செங்கோட்டினுடைய கதாநாயகனாக விளங்கும் எம் அம்மையப்பனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.